வணக்கம் நண்பர்களே, R K D T H service YouTube சேனலை தங்களை அன்புடன் வர இருக்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, D T H Videocon டிடிஹெச்சில் ஒரு புதுசான ஒரு பிளான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன பிளான் நீங்கள் தெரிஞ்சுக்க முன்னால நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக Subscribe பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நாம் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் தேவைப்பட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்ன முடிஞ்சு சொல்லுங்கள். வாங்க நீங்களே வீடியோக்குள்ளே போகலாம். Videocon D T H இது இப்போ இதுக்கு முன்னால் six month one year cash பேக்ன்ற மாதிரிலாம் இருந்தது. ஸோ இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒன் மந்த் பிளானும் கொண்டு வந்திருக்காங்க. அதில் என்ன சேனல்ஸ் வருதுன்றதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாலே நம்ம ஒரு பெஸ்ட் ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ கம்பெனியோட சைடில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு மாதம் கொடுத்துருவாங்க. நாமளும் நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கொடுத்துரும். இது ஆக மொத்தம் உங்களுக்கு ரெண்டு மாதமாக வந்துடுதுங்க. இந்த பிளானில் என்ன சேனல்ஸ் வருதுன்னு பார்க்கலாம்.
இது ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஒன் மந்த் ரீசார்ஜ் பிளானோட வரும். அது மட்டும் இல்லாமல் ஹெச்டின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒம்பது தராங்க. அந்த ஒம்பது ஹெச்டியில் தமிழ்னு பார்த்தா நாலு தாங்க வருது. என்னென்ன சேனல்னு கேட்டிங்கன்னா Sun T V, K T V, Sun Music, Zee Tamil, இது நாலும் உங்களுக்கு ஹெச்டியில் வரும். மீதி எல்லாமே நார்மலில் வந்துடுதுங்க. இதில் அறுபது சேனல் தமிழ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லை, வெறும் ஐம்பத்தோரு தமிழ் சேனல் அக்யூரேட்டாக வருதுங்க. இதில் ராஜ் குரூப் வராது. ராஜ் குரூப் வேணும்னா நம்ம தனியாக தான் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இதுக்கு முன்னாடி இந்த பிளானில் சிக்ஸ் மந்த் அந்த ஒன் இயரில் அது உங்களுக்கு விஜய் டிவி ஹெச்டி வரும், விஜய் சூப்பர் ஹெச்டி வரும். ஆனால் இதில் வரல. நம்ம வேணும்னா நம்ம எக்ஸ்ட்ரா தான் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒம்பது வருது. என்னென்னு கேட்டிங்கன்னா Cartoon Network, Discovery Kids, Hungama T V, Nick Junior, Nickelodeon, Nick H D, Pogo, Sony, Chutti T V, இது இந்த ஒம்போதும் உங்களுக்கு முற்றிலும் கிட்ஸு ஃப்ரீயாக தாங்க வருது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ஸு கொஞ்சம் கம்மி தான். அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு வருதுங்க. இது மந்த்லி எவ்வளோ வருதுன்னா இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரூபா வரும் ஒன் மந்த்துக்கு. இது பாப்புலர் தமிழ் ஹெச்டின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேயும் கேஷ்பேக் உண்டு. இதில் கேஷ்பேக் எப்படின்னா இதுக்கு முன்னாடி இந்த சிக்ஸ் மந்த் ஒன் இயர் பிளானில் எப்படின்னா ஒரு மாதம் போட்டால் ஒரு மாதம் வரும், அதாவது ரெண்டு மாதமாக வந்துடுது. இதில் அப்படி கிடையாது. இதில் எப்படின்னா உங்களுக்கு அதாவது உதாரணத்துக்கு இப்போ இரநூத்தி எழுபத் இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரூபாய் இது மந்த்லி வருது இல்லைங்களா, இதில் பாதி தாங்க வரும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்லலாம் அப்படின்னா இப்போ நூற்றி எல் இரநூத்தி எண்பது ரூபான்னு வச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு பாதி தான் வருமே. அதாவது இப்போ நூறுரூவா போட்டால் ஐம்பது ரூபா கேஷ்பேக் தான் வரும். இதுவும் கொஞ்சம் பெனிஃபிட் தான். ஏன் இப்போ புதுசாக வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் தாங்க. ஏன் அப்படின்னா மற்ற கம்பெனியில் கிடையாது, இந்த கம்பெனியில் மட்டும் தான் உண்டு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இது ஒன் மந்த் பிளானை தான் போட்டுத்தராங்க. நம்மக்கிட்ட வாங்குறப்ப நம்ம ரெண்டு மாதமாக ரீசார்ஜ் பண்ணி தரோம்.
இது நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் நம்ம தந்துட்டுருக்கோம் இப்போதைக்கு. உங்களுக்கு தேவைப்படுற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இது குறிப்பிட்ட நாள் மட்டும்தான். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ப்ளா ஒவ்வொரு நம்ம ஆக்டிவேஷன் பண்ணுறப்ப எஃப்ஆர்சி ஏறும் குறையும். ஸோ அதை பொறுத்து தான் நம்மளும் தர முடியும். ஸோ இப்போதைக்கு இந்த ஆஃபர் இருக்குது. விருப்பப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா என்னோடய WhatsApp number plus contact number கீழே கொடுத்துரு டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம கொரியர் மூலிமா புக் பண்ணுறோம். கொரியருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொரியருக்கு நீங்கள் தான் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா நமக்கு கொடுக்குறது கம்மியான ரேட்டு. ஸோ இந்த பிளானை யாரும் அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க, அந்த அமௌண்ட்டுக்கு யாரும் தர மாட்டாங்க. ஸோ நம்ம இது பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி தந்துட்டுருக்கோம். இதுவும் குறிப்பிட்ட நாளுக்கு மட்டும் தான். விருப்பப்பட்டால் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.